Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் நல்லா தளிர் வர பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம் தூள் இதெல்லாம் நம்ம செடிக்கு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோஜா செடியில் அடுக்கு பூவாக பூக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு இந்த மாதிரியெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே வந்தால் ரோஜா செடி நல்லா வளரும், பூக்கள் பூக்கும். ஆனால் நான் வந்து இப்போது காய்கறி வேஸ்ட் வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு பழசு தான் நம்ம போடணும், இல்லைன்னா தோல் போடலாம். அந்த மாதிரி போடும்போது கூட உங்களுக்கு தோல் போட்டால் கூட நல்லா தான் வளரும். பழசு கிடச்சா கூட நீங்கள் பழசு கூட போட்டுக்கலாம். பாருங்கள், பழைய பீட்ரூட்டு, கேரட்டு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, வெங்காயம் தோல், முள்ளங்கி தோல் இருக்குதுல, கொஞ்சமாக வந்து பீன்ஸ் வேஸ்ட்டு. நான் வந்து இந்த பழைய காய்கறி அந்த மாதிரியெல்லாம் மிச்சமானா இல்லை உங்களுக்கு கடையில் கிடைக்கும் சில டைமில் பழசெல்லாம் கொடுத்துருவாங்க கேட்டால், அந்த மாதிரி கூட ரோஜா செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பழசெல்லாம் நீங்கள் வந்து முழுசாக கூட செடிக்குள்ளே அப்படியே போட்டுடலாம். நான் முழுசாலாம் போடல. பாருங்கள், இந்த மாதிரி திருவல்ல கூட நம்ம போட்டுக்கலாம். திருவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக திருவிட்டு நம்ம செடிக்கு சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக மக்கும். எல்லாமே பீட்ரூட் கூட திருவிடலாம். பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி சீவிடலாம் எல்லாமே. ஆனால் ரொம்பலாம் போடல, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் சின்னதாக போட்டிருக்கேன். இப்போது பீட்ரூட்டு இந்த மாதிரி சீவிட்டு போடும்போது ரொம்ப நல்லது, சீக்கிரமாக மக்கும். அதுக்காக இப்போ இந்த மாதிரி கேரட்லாம் நம்ம செடிக்கு, ரோஜா செடிக்கு போடும்போது பெரிய பூக்களாக பூக்கும். நீங்கள் பழைய கேரட்லாம் கிடச்சிதுன்னா செடிக்குள்ளே அப்படியே முழுசாக கூட வச்சிடலாம். சீக்கிரமாக மக்கணுன்னா லைட்டாக இந்த மாதிரி இல்லை கட் பண்ணியோ இல்லை சீவிட்டோ போட்டுடலாம். பாருங்க, இது வந்து முள்ளங்கி தோல். இப்போ இந்த ரோஜா செடிக்கு தான் நான் போட போகிறேன். பாருங்க, இந்த ரோஜா செடி நம்ம கொஞ்சம் நிறைய தளிர் போடணும். மொட்டு போட்டு ஏற்கனவே மொட்டு போட்டிருக்கு பாருங்கள், தளிர் கூட வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம எந்த செடிக்கு போடலையோ அந்த செடிக்கு போட்டுக்கிட்டு வரணும். பாருங்கள், முள்ளங்கி தோல், வெங்காயம் தோல் கொஞ்சமாக போடுறேன். எந்த அளவுக்குன்னா லைட்டாக கொஞ்சம் ஒவ்வொரு பிடி கிடச்சிதுன்னா நீங்கள் போடுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு பாருங்கள், பீன்ஸ் வேஸ்ட்டு கூடவே கேரட்டு, பீட்ரூட் தோல், அதாவது பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு ஒன்று அந்த மாதிரி சேர்த்துட்டு சீ வந்து நான் போட்டுடுறேன் சாயிலுக்குள்ளே. ஆனால் நீங்கள் மண் வந்து நல்லா மூடி வச்சுக்கணும் உள்ளே போட்டு, மேலுக்கே போடாமல். அதிகமாக ரொம்ப உள்ளவும் போடக்கூடாது, ரொம்ப மேலேயும் போடக்கூடாது. அந்த மாதிரி ரோஜா செடிக்கு யூஸ் பண்ணுங்கள்.
இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கிட்டே வந்தாலே பிளான்ட்டுக்கு நல்ல தளிர் வந்து பெரிய பூக்களாக பூக்கும். கேரட்லாம் சேர்த்தோம்னா பீட்ரூட் வந்து கலர் கொடுக்கும் ரோஜா பூவுக்கு, அதுக்காக சொல்கிறேன். சில டைமில் லைட்டாக பூக்கும் பூவு, கலர் கம்மியாக, அப்படியெல்லாம் இல்லாமல் நல்லா டார்க்காக கலர் பூக்கும் பீட்ரூட் போட்டோம்னா. பாருங்க, இந்த மாதிரி இன்னொரு சைடு கொஞ்சமாக பள்ளம் தோண்டி கொஞ்சம் சாயில் மேலே போட்டு கவர் பண்ணிடுறேன். இப்போ இது மாதிரி நல்லா போட்டுட்டு நம்ம சாயில் கவர் பண்ணிவிட்டு மேலுக்கு ரொம்ப தெரியாமல் நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேலுக்கு தெரிஞ்சோம்னா இப்போ மழை வருது, அந்த சமயத்துலலாம் கொசு வரும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து ரைஸ் வாட்டர் வந்து ஊற்றணும். ரைஸ் வாட்டர் சேர்க்கும்போது கூட பெரிய பூவாக வரும். இப்போ வந்து நம்ம ரைஸ் வாட்டர் வந்து ஊற்றணும் ரோஜா செடிக்கு. அந்த மாதிரி கொடுக்கும்போது ரைஸ் வாட்டர் வந்து நல்லா மக்கி வரும். நம்ம போட்ட எருவெல்லாம் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் நல்லா மக்கி செடிக்கு எருவாகி சூப்பராக பூ பூக்கும். தளிர் அதிகமாக வரணும், நல்லா பூக்கள் பூத்து பெரிய பெரிய பூக்களாக பூக்கணுன்னா இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டு யூஸ் பண்ணால் நல்லா வளரும் ரோஜா செடி. இது வந்து பழைய பூ வந்து நான் கட் பண்ணிடணும். நம்ம அதாவது புது தளிர் போடும். அப்போ தான். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.